Hello friends, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பைக் ஸ்பேர் பார்ட்ஸ் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாள் கழிச்சு எடுக்கிறோம் friends video bike spare parts. பார்த்தீங்கன்னா வண்டி எல்லாமே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கம்மியாயிடுச்சு, பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. ஆ இருக்கிற வண்டி வரையும் காமிக்கிறேன் பாருங்க என்னென்ன வண்டி இருக்குன்னு. அப்படியே லோடு எப்போ வருதுன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். அவங்க லோடு வருதுன்னு சொல்லிக்கிறாங்க, எப்போ வருதுன்னு தெரில. நான் இப்போதைக்கு இருக்கிற வண்டி மட்டும் எடுத்து போடுறேன். அப்படியே ஒன்று ஒன்றா பாருங்கள். நம்ம போன டைம் வர சொல்ல நிறைய வண்டி பார்த்த மாரி இருந்துச்சு. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா வண்டி எதுவுமே காணோம். பாருங்கள், இன்ஜின்லாம் எல்லாமே எல்லாமே கட்டிருப்பாங்க. இன்ஜின்லாம் எந்த வண்டியிலுமே இருக்காது. ஆனால் இன்ஜின் இருந்தால் கூட போடலாம். அதை பார்த்தீங்கன்னா அது ஒரு டிஸ்கவர் ஒன்று இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹோண்டா ஒன்று, ஓல்டு மாடல் ஹீரோ ஹோண்டா, அதுலேயும் இன்ஜின் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஹோண்டா ஷைனு, பார்த்தீங்கன்னா அது ஒரு ஹீரோ ஹோண்டா. ஹோண்டா அது அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஹோண்டா அப்புறம் ஹோண்டா ஷைனு, அது அதோட இன்ஜின்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இதோ பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இதுவும் ஹோண்டா ஷைன் இன்ஜின் தான் பாருங்கள். அதான பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டி, ஸ்கூட்டி இன்ஜின் ஓரளவுக்கு இருக்குது. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சிபிஆர் கேட்டிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். போ நான் ரெண்டு மூணு வீடியோவில் போட்டிருப்பேன். சிபிஆர் இன்ஜினும் இருக்குது, ரேடியேட்டரோட அப்படியே இருக்குது. நீங்கள் வாங்கினா செட்டாக வாங்கி இது பண்ணிக்கலாம், ஃபிட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அலாய்வீல்லாம் கட்டி வச்சுக்கிறாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னும் முன்னாடி அலாய்வீல் இருக்குது. யாருன்னா கஸ்டமர் யாருன்னா கேட்டுக்கிறாங்கன்னு தெரில. அலாய்வீல் கட்டி வச்சுட்டுக்கிறாங்க பின்னாடி பக்கம். ஏன்னா வேணா வந்து வாங்கிக்கோங்க குயிக்காக. ஏன்னா ஆல்ரெடி பைக் எல்லாமே இருக்கிற பைக் எல்லாமே போயின்னு தான் இருக்குது, எல்லாமே காலி ஆகிட்டுக்குது பைக். இந்த பைக் எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் வந்து வாங்கிக்கோங்க வேணா. இது பார்த்தீங்கன்னா ஆர் ஒன் ஃபைவ் we டூன்னு நினைக்கிறேன். இது இதுலேயும் இன்ஜினு அலாய்வீலு எல்லாமே இருக்குது இதுலேயும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்பாச்சி. நம்ம அப்பாச்சி போன வீடியோவில் பார்த்துருப்போம். போன வீடியோ வந்து இன்னும் அப்பாச்சி இருக்குது. இன்னும் இதுவும் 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 இன்ஜின் எதுவும் சேல்ஸ் ஆகல போல இருக்குது. இன்ஜினு அலைவில் இன்னும் எதுவும் சேல்ஸ் ஆகல போல இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ஸ்கூட்டி இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹோண்டா, அப்புறம் பார்த்தீங்கன்னா பேஷன் ப்ரோ, இது பார்த்தீங்கன்னா டியோ. இதுலேயும் இன்ஜின்லாம் இருக்குது பாருங்கள். பேட்ரிலாம் போயிட்டுருக்கும் போல இருக்குது பாருங்கள். மயிலை விட்டு மயில வெயிலில் இருந்தால் பேட்ரி எல்லாம் ஃபுல்லாக போயிட்டு இருக்கும் போல இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒரு டிஸ்கவர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓல்டு மாடல் டிஸ்கவர் நல்லா மைலேஜ் தரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிஸ்கவரு, பிளாட்டினா, ஹீரோ ஹோண்டா எல்லாம் ஓல்டு மாடலாக வாங்கி போட்டிங்கன்னா இன்ஜினு பக்காவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மைலேஜ் தரும். இப்போ வர இது கூட நல்லா மைலேஜ் தர மாட்டேங்குது. அப்போ கேற்றுலாம் நல்லா மைலேஜ் தரும் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி போட்டிங்கன்னா.
பார்த்தீங்கன்னா இதுவும் ஆர் ஒன் ஃபைவ் ஒன்று நினைக்கிறேன், வெர்ஷன் ஒன்று நினைக்கிறேன் இது. இதில் பார்த்தீங்கன்னா இன்ஜின்லாம் இருக்குது, வேணும்னா வந்து வாங்கிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டி ஒன்று இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்ஜின் இருக்குது. இன்ஜின்லாம் இதுலேயும் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெக்டர் ஓல்டு மாடல் வண்டி ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ கூட ஓரளவுக்கு எல்லாம் ஓட்டின்னு தாங்கிறாங்க இந்த வண்டியும். பார்த்தீங்கன்னா அது இன்ஜின் பார்க்க பக்காவாக இருக்குது. பார்க்க சொல்லி உங்களுக்கு தெரியும் இன்ஜின் எப்படி இருக்குன்னு. முடிஞ்ச வரைக்கும் வந்து வேணும்னா வாங்கிக்கோங்க சீக்கிரமாக. ஏன்னா ஒன்று ஒன்றா போய் நிற்கிது பைக் எல்லாமே, அதுக்கு தான் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா டிஸ்கவரு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மீட்டரெல்லாம் இருக்குது. டிஸ்கவரில் மீட்ரு வேணால் கூட செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இதோ பாருங்க, இதோ ஒரு டிஸ்கவரு. ரெண்டு டிஸ்கவர் இருக்குது. அதில் முடிஞ்ச வரைக்கும் வந்து வாங்கிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபேஷரு, யமகா ஃபேஷரு. இதில் பார்த்தீங்கன்னா இன்ஜினு, அலாய் வீலு எல்லாமே இருக்குது. முன்னாடி கித்து கழட்டி கொடுத்துட்டுருக்குறாங்க அலாய் வீலு. இது பார்த்தீங்கன்னா டியூக் த்ரீ நைன்ட்டியா இல்லை டூ ஹண்ட்ரடா தெரில ஃப்ரெண்ட்ஸ். இது கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் த்ரீ நைன்ட்டி ஓல்டு மாடல் இப்படி தான் இருக்குமே, எனக்கு கரெக்டாக தெரில. இன்ஜினில் அந்த மார்க் போட்டிருக்கோம் எவ்வளோ சிசின்னு, அதாச்சும் பார்க்கலான்னு பார்த்தா பார்த்தீங்கன்னா அதுவும் காணும். பார்த்தீங்கன்னா தெரியும், பார்த்தீங்கன்னா அதுவும் காணும் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச வரைக்கும் வந்து வாங்கிக்கோங்க. டேங்க்லாம் நல்லா தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் ஓரளவுக்கு. பார்த்தீங்கன்னா டேங்க்கு தெரியும், டேங்க் நல்லா தான் இருக்குது. பிளாக் டேங்க்கு பார்த்தீங்கன்னா யூஎஸ்டி ஃபோருக்கு நல்லா இருக்குது. ஃபோர்க்கில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா விலை உங்களுக்கு இது டிஸ்பிளே இருக்குது. வந்தோன்னா கம்மி ரேட்டில் நீங்கள் வாங்கிக்கலாம். வேறு எங்கேனா போனீங்கன்னா ரேட் அதிகமாக சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது பார்த்தீங்கன்னா ஹோண்டா இந்த இதுவும் ஓல்டு மாடல் தான் நினைக்கிறேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்ஜினு டேங்க் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் நல்லா இருக்குது. அலாய் வீல் இருக்குது. அப்புறம் ஷாக்கப்ஸ் எல்லாம் இருக்குது. வேணுன்னா வந்து வாங்கிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பேஷன் ப்ரோ. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்ஜின்லாம் இருக்குது. நான் போன வீடியோவிலே போட்டிருப்பேன். நிறைய பேர் பேஷன் ப்ரோ கேட்டிருந்தீங்க. நான் அப்பயும் இன்ஜின்லாம் வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். முடிஞ்ச வந்து வந்து வாங்கிக்கோங்க சீக்கிரமாக. அது பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டு ஓல்டு மாடலு. இதில் பார்த்தீங்கன்னா இன்ஜின் எல்லாமே இருக்குது. நீங்கள் செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எப்பி செட்டு எஸ்ஸு. இது பார்த்தீங்கன்னா இன்ஜினு, சைலன்சரு, பின்னாடி அலாய் வீலு, பற்றி முன்னாடி அலாய் வீலு கட்டி வச்சுட்டாங்க. கஸ்டமருக்கா என்னன்னு தெரில. இது பார்த்தீங்கன்னா அப்பாச்சி. நம்ம அவெஞ்சர் போனதுலேருந்தே போட்டுக்கிறோம். பார்த்தீங்கன்னா அவெஞ்சர் இன்னும் சேல்ஸ் ஆகாமல் தான் இருக்குது. இன்ஜின் மட்டும் இருக்குது இன்னும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா என்எஸ் முன்னாடி அந்த ஃபோர்க்கெலாம் கட்டிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபோர்க்கு அலைவில் முன்னாடி கட்டிக்கிறாங்க. இன்னும் இன்ஜின் மட்டும் தான் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் வந்து வாங்கிக்கோங்க குயிக்காக. இது கூட எத்தனை நாளைக்கு இருக்குன்னு தெரியாது, ஏன்னா ஒரு ஒரு வண்டியாக சேல்ஸ் ஆகினே இருக்குது. இன்னும் அதான பக்கம் போயிடலாம், இந்தான பக்கம் இடம் இல்லை. பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹோண்டா. சரி, ஹீரோ ஹோண்டா சொல்கிற பாருங்க, ஹீரோ இதுவே நல்லா தான் இருக்குது இன்ஜினு. ஆல்ரெடி செக் பண்ணி வச்சுக்கிறாங்க பாருங்கள், பெட்ரோல்லாம் ஊற்றி. இது சேல்ஸுக்கானான்னு தெரில இந்த இன்ஜினு. இது முடிஞ்ச வரைக்கும் வந்து வாங்கிக்கோங்க. ஹீரோ மாடல் நியூ மாடல் மாதிரி தான் இது பார்க்கறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா சிடி ஹண்ட்ரட் இன்ஜினுக்கு இது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் சிடி ஹண்ட்ரட் நிறைய பேர் தேடி இருப்பீங்க. இன்ஜினு வந்து வாங்கிக்கோங்க, கம்மி ரேட்லேயே தான் கிடைக்கும், கம்மி பண்ணியே தருவாங்க, வாங்கிக்கோங்க வந்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா ப டூ டுவெண்ட்டி எஃப் பல்சர் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுலேயே போட்டிருக்கோம் டூ டுவெண்ட்டி எஃப்னு. ஓல்டு மாடல் தான். டயர்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. டயரு அலாய் வீலு எல்லாமே, சைலன்சரு, கேலிபரு, அப்புறம் இன்ஜின் பார்த்தீங்கன்னா இன்ஜினே நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இன்ஜின் பார்த்தா தெரியும் உங்களுக்கு இன்ஜின்லாம் எப்படி இருக்குன்னு. இன்ஜின்லாம் பக்காவாக தான் இருக்குது. ஆனால் ஓல்டு மாடல் தான் நினைக்கிறேன். அது முடிஞ்ச வரைக்கும் வந்து வாங்கிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு அவெஞ்சர் பைக்கு, இப்போ இது புதுசாக வந்திருக்கும் போல இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பல்சர் ஒன் ஃபிஃப்டி. இது பார்த்தீங்கன்னா ஓல்டு மாடல் தான் இதுவும். அடுத்தது நிறைய பேர் ஜிக்ஸர் கேட்டிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜிக்ஸர் பார்த்தீங்கன்னா வந்திருக்கும் போல இருக்குது. நம்ம போன வீடியோவில் பார்க்க சொல்ல அந்த பைக் இல்லை, இப்போ தான் வந்திருக்கும் போல ஜிக்ஸர். இருங்க கிட்ட போயிட்டு காமிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா அது Bajaj Platina bike old model. இதில் பார்த்தீங்கன்னா இன்ஜின் இருக்குது. இது வேணா குயிக்காக மாற்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மழைத்தர பைக்கெலாம் கொஞ்சம் குயிக்காக போயினே இருக்குது, என்னான்னு தெரியல. பார்த்தீங்கன்னா டிஸ்கவரு, இதில் இன்ஜினு அலாய்வீல் எல்லாம் டயர் எல்லாமே இருக்குது. ஸ்கூட்டி, பல்சர் ஸ்கூட்டி இது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது இதுலேயும்.